ரெடியா? சோ சுண்ணாம்பு இல்லையே, எவன் கிட்ட சுண்ணாம்பு வாங்கிட்டு வர சொல்றது? இவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன். ஏலே ரஞ்சித்தே, ஏலே என்னடா பண்ற அந்த செல்லத்தை வெட்டுறா குத்துறான்னுக்கிட்டு? ஏலே சுண்ணாம்பு வாங்கிட்டு வாடா பாட்டிக்கு. ரஞ்சித்தே,
என்ன பாட்டி?
என்ன சுண்ணாம்பு இல்லையே, வெத்தலை இருக்கு, சுண்ணாம்பு இல்ல, பாக்கும் இல்ல. டேய் என்னடே பண்ற உள்ள வெட்டுறா குத்துறான்னு இருக்கு. என்னடா உங்களோட பெரிய மானம் கட்ட போல போச்சு, நிம்மதியா தூங்க முடியல, உட்கார முடியல. ஏலே ரஞ்சித்தே, ஏலே ரஞ்சித்து, பாரு எப்படி சினிங்கிட்டு போறாண்டி. ஏலே வாடா சுண்ணாம்பு வாங்கி குடுறா ஆத்தாளுக்கு.
சரி, டவர் வேற கிடைக்க மாட்டேங்குது.
டேய் டவர் கிடைக்க மாட்டுதா? ஆத்தே காலை மிதிச்சு விட்டானே.
இந்த பாட்டி வேற கால் அங்கிட்டு வைக்காது.
கால் எடுத்து நான் இது மேல மெத்து மேல வச்சுக்கிறேன். ஏன்டா உத்தரவே வாங்குறீங்க? இல்ல ரஞ்சித்து, சுண்ணாம்பு வாங்கிட்டு வாடா ஆத்தாளுக்கு.
ஆ
சுண்ணாம்பு வாங்கிட்டு வாடா.
ஆ சரி ஆட்ரா வாங்க ப்ரோ.
ஆ இந்த சுண்ணாம்பு வாங்கிட்டு வாடா. வாங்க புறோ புரோங்க புறோ, என்னடா புரோண்ட என்னடா பாரு எப்படி.
ப்ரோ நில்லுங்க, சாப்பிட்டு வந்துடுறேன். பேராதீங்க ப்ரோ, நில்லுங்க ப்ரோ, பேராதீங்க. பாட்டி ப்ரோ பேராதீங்க, இப்போ வந்துடுவேன் நான்.
என்ன சோறு திங்க மட்டும் வந்துடுறியா? வா.
பாட்டி சோறு ரெடியா? பாட்டி சோறு ரெடியா? பாட்டி சோறு ரெடியா? பாட்டி பாட்டி சோறு ரெடியா? பாட்டி சோறு ரெடியா?
ஆ
பாட்டி சோறு ரெடியா? பாட்டி பயிறு வசிக்கு பாட்டி.
ஆ
பாட்டி சோறு ரெடியா? பாட்டி பாட்டி உங்களை தான் சோறு ரெடியா? பாட்டி பாட்டி சோறு பசிக்கு ரெடியா?
ஆ ஆ
பாட்டிக்கு ஒரு வேலையே இல்லை, சுண்ணாம்பு கொடுக்கலன்னு கோவத்துல இருக்காங்க. சார் வாங்க ப்ரோ, நம்ம விளாடுவோம் ஃப்ரீ ஃபயர். அருணா அருணா சரி, இந்த பாட்டிக்கு வேலையே இல்லை, சுண்ணாம்பு வாங்கி கொடுக்கலன்னு கோவத்துல இருக்காங்க. வாங்க ப்ரோ, நம்ம விளாடுவோம்.
விளையாண்டுக்கிட்டே தெரியும், செல்லு தான் சோறு போடும். மானங்கட்ட செல்லு என்னைக்கு வந்துச்சு அப்புறம் குட்டி குட்டி சவரா போச்சு.
வாங்க ப்ரோ விளாடுவோம் நம்ம. அருணா அருணா போதும். எங்க போயிட்டு வரீங்க?
சந்தைக்கு போயிட்டு வரண்டா.
புள்ள குட்டியில இல்லையா பாட்டி?
பிள்ளை குட்டியெல்லாம் இருக்கு, ஒன்னு ரெண்டு இல்ல பத்து பிள்ளை பெற்று வச்சிருக்கேன்.
பத்தா?
ஆமா பத்தா அவ கண்ணு வைக்கிறியா பாருங்க, இன்னும் நாலஞ்சு பெத்துக்கலாம் இருக்குந்தா. அதுக்குள்ள இந்த செல்போன் டிவியில வந்துருச்சுல. என்னங்க
எங்க போயிட்டு வரீங்க?
ஆ, ஆறுடா சந்தைக்கு போயிட்டு வரண்டா.
என்ன பாட்டி புள்ள குட்டியில இல்லையா பாட்டி?
புள்ள குட்டியில இருக்கு, ஒண்ணு ரெண்டு இல்ல பத்து பிள்ளைங்க பெத்து வச்சிருக்கேன்.
பத்தா?
ஆ கண்ணு வைக்கிறேன் பாருங்க, இன்னும் நாலஞ்சு பெத்துக்கெல்லாம் இருந்தோம்.
என்ன என்னாச்சு பாட்டி?
ஆ அதுக்குள்ள இந்த செல்போனு டிவி எல்லாம் வந்துருச்சுல்ல.
எங்க போயிட்டு வரீங்க?
ஓ வெயில் மண்டை பொழக்குது. யாருடா சந்தைக்கு போயிட்டு வரண்டா.
என்ன பாட்டி புள்ள குட்டியில இல்லையா பாட்டி? நீங்க சந்தைக்கு போயிருக்கீங்க.
ஓ பிள்ளை குட்டியில இருக்கு, ஒண்ணு ரெண்டு இல்ல பத்து பெத்து வச்சிருக்கேன் என்னங்க.
பத்தா?
ஆமா இன்னும் நாலு பெத்துக்கெல்லாம் இருந்தேன். அதுக்குள்ளவே
அதுக்குள்ள என்னாச்சு பாட்டி?
அதுக்குள்ள இந்த செல்போனு டிவி எல்லாம் வந்துருச்சுல்ல.
வந்துருச்சா பாட்டி?
உனக்கு புரியாதுடா, அந்த காலத்துல செல்போனு டிவி எந்த சோழியும் இல்லை, எங்களுக்கும் பொழுது போகணும்ல என்னங்க. ஓ என்னாச்சா அந்த காலத்துல என்ன செல்போனு டிவி எதுவா இருந்துச்சு? இந்த மனுஷனு சும்மா இருக்க மாட்டாரு, பொழுது போகணும்ல எனக்கு. ஏங்க
பழச ஞாபகப்படுத்தாத.
இந்த வெக்கத்தை பாரு கிழவனுக்கு.